வணக்கம், Radha Krishnan farms 2 சேனலுக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். Radha Krishna farms 2 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதுலேயும் போடுற வீடியோவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். 13/3/2025 அன்னைக்கு ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் 2வில் ரெண்டு மாடு விற்பனை போடுறேங்க. ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அதே இடம் தான், திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ரெண்டு மாடு எப்படி என்ன வேறங்கன்னு சொல்கிற பாருங்கள். அப்புறம் நேற்று போட்ட மாடு இந்த 7 மாடுமே ஒரு 2-3 மாடு பேச்சுவார்த்தை வந்து சில விலையை கொத்து வரல. சரி நம்ம விலை வந்த ஒரு பாடே கொடுப்போம் அப்படின்னு வச்சிருக்கிறேன். வாங்கின கை காசுக்கு வந்தால் கூட விட்டுருவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கும் கம்மியாக இருந்தால் தான் செட் ஆகாது. இது 6 பல்லு மாடு. உங்களுக்கு மொதல் வீடியோ போட்டிருந்தேன். செனை வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான செனை, 6 மாதம் 5.5 மாதத்துலேருந்து மேலே 6 பல்லு கறவை. இப்போ பால் வற்ற வைக்கணுங்கிறக்கோசரமுங்க ஒரு மாடு திரும்பலாம் கை நிற்கிறேன். ஒரே நேரத்து கறவை தாராளமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 3.5 வரைக்கும் கறக்குது. இளங்கண்ணில் 6 7 பால் வரும். இது ஒரு மாடு. இது ஒருத்தருக்கெல்லாம் பேசி ரேட்டு செட் ஆகாமல் வச்சுருக்கிற மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 29,000 போட்டிருந்து 28,000 போட்டு 27,000 போட்டுருக்கிறப்போ 6 வல் கிடேரி அளவு மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. Radha Krishnan farms 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இது ஒரு செனமாடு. அடுத்து ஒரு செனமாடு 8 மாதம் ஆயிடுச்சுங்க. அதுவும் 27 ரூபாய்க்கு தர்றேன். கெடேரிதான் காலையில் நேரமுங்க. ரெண்டாம் நேற்று கெடேரி. இது எல்லாமே இதெல்லாம் கண்ணு போடுச்சுன்னா பால் நல்லா கெட்டியான பால். ஒரு குறைஞ்சது 6 6 12 லிட்டருந்து 13 வரைக்கும் ஒரு நாளைக்கு கறக்கு. நல்லா கெட்டியான பாலாகவும் இருக்கும். அளவான மாடு, வெயில் எல்லாமே தாங்கக்கூடிய மாடுக்குது. இதையும் கொண்டு போங்க. மற்ற எந்த தப்பும் இல்லை. பொம்பளை பிள்ளைகளை லேசாக அப்படியே மிரட்டும். ஆனால் குச்சி எடுத்து பிடிச்சிக்கலாம். ஒன்றும் அப்படி பெரிய பாய்ச்சலெல்லாம் கிடையாதுங்க. ஒரு 4 நாளைக்கு குச்சி எடுத்து பிடிச்சோம்னா சரியாயிக்கும். உங்களுக்கு வெறும் மாடு ரேட்டுக்கு தான் நான் தர்றேன். சென மாடு 8 மாதம் சென மாடு கொண்டு போய் கறங்க. ராதாகிருஷ்ணன் ஃபார்ம் சூவையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய வீடியோவுகளுக்கு ஆதரவு கொடுங்கள். கம்மியான ரேட்டில் மாடுகள் போடுறேன். 8 மாதம் சென மாடு 27 ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் செக்கப் பண்ணியே பிடிச்சிக்கலாம், இல்லை கொண்டு போயும் செக் பண்ணிக்கலாம். செனைனா செனதை, அதுக்கு ஃபுல் கேரண்டி. 2 சென மாடு விற்பனை.